ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, என் செல்ல குழந்தைகளே, இந்த திருச்செந்தூர் முருகன் மீது ஆணை. ஆம் செல்லமே, மிகப்பெரிய மாற்றம் நிகழும். அந்த காரணத்தோடு தான் இதோ உன் கண்ணில் பட்டுள்ளேன். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று இதை கேட்ட நிமிடத்தில் பதிவிடு என் செல்லமே. ஒரு 6 முறை பதிவிடு. நிச்சயமாக உனக்கானதை இந்த முருகப்பெருமான் செய்து காண்பிப்பேன், செய்து முடிப்பேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்கான வாழ்க்கையில் எப்பொழுதும் தைரியமாக இரு. நீ அனுபவிக்கும் கஷ்டத்தை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்ல பிள்ளையை நான் சோதிப்பேனே தவிர, ஆனால் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். நீ என்னிடம் மனமுருகி கண்ணீர் பெருகி வேண்டியதை கேட்டதை கூடிய விரைவில் நிச்சயமாக உனக்கு தருவேன் என் செல்லமே. ஒரே நாளில் வாழ்க்கை நிச்சயமாக மாறாது. நாளை எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த நொடி, இந்த நிமிடம் ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும். நான் சொல்வது சரிதானே என் செல்லமே? நான் இப்பொழுது சொல்வதை சற்று கவனமாக கேள், மனதில் பதிய வைத்துக்கொள். தவறு செய்துவிட்டால் அதை மறைக்காதே. தவறு செய்துவிட்டால் அதை மறைக்காதே. நல்லது செய்த பின் சொல்லி காட்டாதே. நல்லது செய்த பின் சொல்லி காட்டாதே. கோபம் வரும்போது பேசாதே, அமைதியாக இரு. கோபம் வரும்போது பேச வேண்டாம். மகிழ்ச்சியாக இருக்கும்போது வாக்கு கொடுக்காதே. ஆம் செல்லமே, மகிழ்ச்சியாக இருக்கும்போது வாக்கு கொடுக்காதே. துன்பத்தில் எவரையும் எடை போடாதே. இன்பத்தில் ஒருவரையும் ஒதுக்காதே. ஏமாற்றி சிரிக்காதே. ஏனென்றால் எல்லாமே ஆத்திரத்தில் முடிவு எடுக்கும் பட்சத்தில் உனக்கு பல சோதனைகள் வரும், தோல்விகளும் வரும். ஆகையால் இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? திருச்செந்தூர் முருகப்பெருமான் சத்திய வாக்காக இதை சொல்லியிருக்கிறேன். மனதில் பதிய வைத்துக் கொள் என் செல்லமே. அப்படி கேட்ட முடித்த பின் இனி அழுவதற்கோ ஏன் கவலைப்படுவதற்கோ அவசியமே இருக்காது. வாய்ப்பு கிடைக்கும் போது அதை முழுமையாக பயன்படுத்திக்கொள். ஏனென்றால் நீ யோசித்து பார்த்தாலும் கூட அதை முடிவெடுப்பதற்குள் காலமும் கடந்திருக்கும். அப்போது வருத்தப்படுவதில் எந்த பயனும் இல்லை. உனக்கான உன் அன்பை உதாசீனப்படுத்தி செல்ல நினைப்பவரை விட்டு நகர்ந்து வா. ஆம் செல்லமே, அன்பின் வலிமையை புரிய வைக்க சில அனுபவங்களும் சில வழிகளும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். பொறுத்திரு. உன் அன்பின் ஆழம் உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு தெரியப்படுத்துவேன் நிச்சயமாக.
அதே போலத்தான் உன் செயல்களில் உள்ள நேர்மைக்கான பரிசு இந்த வாழ்க்கை உனக்கு தரவில்லை என்று வருந்தினாய் அல்லவா? அதை நான் உனக்கு தரப்போகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, எப்போது உன் மனம் கவலையிலிருந்து வெளிவந்து சந்தோஷமாக இருக்கிறதோ அப்போது அது உன் கையில் வந்து சேரும். உனக்கான பரிசை நான் உருவாக்கிவிட்டேன். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். இதோ அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிராகரித்து விடாதே என் செல்லமே. பிறகு உனக்கான ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும். ஆகவே என்னுடைய வாக்குகளை நம்புவதற்கு கடினமாக உனக்கு தோன்றினாலும் அது நடக்கும்போது உன் மனம் மகிழ்வதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சி மிகவும் முக்கியமானது. என் செல்ல பிள்ளையோட மகிழ்ச்சி எப்பொழுதும் எனக்கு முக்கியமானது. ஆம் செல்லமே, மகிழ்ச்சி தொலைய நம் அகம் எப்போதும் காரணமாக இருக்கக்கூடாது. உன் மனதை மகிழ்ச்சியின் பாதைக்கு திருப்புவது உன் வேலையே. ஏதாவது ஒரு சிறிய மகிழ்ச்சியான என்று ஒன்று உன் வாழ்வில் இல்லாமல் இருந்திருக்காது. அந்த சின்னதொரு மகிழ்ச்சியான நிகழ்வினை மனதிலே திருப்பி அதை நினைத்தால் உன் மனம் சாந்தமாகும், மகிழ்ச்சியோடு இருப்பாய். அதை மனதை அதை நோக்கி திருப்பு என்றுதான் உன்னிடத்தில் சொல்லி இருக்கிறேன். உன் மனம் மகிழ்ச்சியாக படிப்படியாக அதிகரிப்பதை காண்பாய். உன் வாழ்வில் தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நீ தோய்வின்றி உற்சாகமாக உழைக்க வேண்டியது அவசியம் என் செல்லமே. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதனால்தான் இப்பொழுது நிம்மதியின்றி இருக்கிறாய். எனக்கு நன்றாக புரிகிறது. முதலில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வை. என் மீது நம்பிக்கையை செலுத்து. உன்னை எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நிச்சயமாக நான் காப்பேன். நீ கவலையின்றி இரு. உனக்காக நான் இருக்கிறேன். உன் பக்கத்தில் எப்போதும் நான் இருக்கும்போது நீ ஏன் கலங்குகிறாய்? நான் உன்னை கைவிடுவேனா என்று பயத்தில் தானே இருக்கிற? நிச்சயமாக இல்லை. உன் வெற்றிக்காக அனைத்தையும் செய்வேன். முருகா, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தாருங்கள் என்று உன் மனதிற்குள் புலம்புகிறாய். உன் மனதிற்குள் ஒரு பெரிய போராட்டமே நடந்து கொண்டிருக்கிறது. அது எனக்கு நன்றாக தெரிகிறது. எதற்கும் கலங்க வேண்டாம். இதோ சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்த அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என்றும் உன் கர்ம வினைகளை நிச்சயமாக நான் கூடிய விரைவில் போக்குவேன். உன் நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல குணங்களுக்கும் நிச்சயமாக நல்லது நடக்கும். இதோ உனக்கான நல்ல காலம் தொடங்க ஆரம்பித்து விட்டது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை அனைத்தையும் நிச்சயமாக முடித்து தருவேன். ஏனென்றால் எல்லாமே நியாயமான கோரிக்கைகள் தான். அனைத்தையும் தக்க சமயத்தில் நிறைவேற்றி தரத்தான் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன் இல்லத்திற்கே வந்திருக்கிறேன்.
நீ எதிர்பார்த்த அற்புதம் இதோ நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உன் உடல் குணமடையும், மனம் குளிரும், காயங்கள் ஆறிவிடும். உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வரும். இன்று உள்ள இந்த மோசமான நிலை இனி நீடிக்காது. யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் கவலைப்படாதே. கண்ணீரை துடைக்க உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? நிம்மதியாக இரு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நல்லதொரு சந்தோஷமும் நிம்மதியும் உனக்கு கொண்டு வருவதற்காக ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும் என் செல்லமே. என்னை முழுவதுமாக நம்பு. என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டு விட்டது. தைரியமாக இரு, சந்தோஷமாக இரு. நீ எதிர்பார்த்த விஷயமும் உனக்கு பெரும் பிரச்சனையாக இருந்த விஷயமும் சுலபமாக உன்னை கடந்து போகும். ஆகவே எந்த பக்கம் எந்த திசையை நோக்கி திரும்பினாலும் உனக்கு தடை வருகிறது என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? அவற்றையெல்லாம் முழுவதுமாக மாற்றி நீ எது செய்தாலும் அதில் சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு காத்திரு. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள்வாக்கு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான நல்லதொரு நிகழ்வினை நடத்துவதற்காகத்தான் இந்த முருகப்பெருமான் இதோ நல்ல செய்தியை கேட்பதற்காகத்தான் வந்திருக்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு எதிர்பார்த்தது நான் எதுவும் செய்யவில்லை என்று உனக்கு மனதுக்குள்ளே தோன்றும். நிச்சயமாக செய்வேன். அது மாதிரி யாருக்காவது உனக்கான உதவி தேவைப்படுதல் என்றால் சற்றென்று அவர்களுக்கு நீ உதவி செய். உனது கஷ்டத்திற்கான நிவாரணம் அந்த இடத்தில் நிச்சயமாக கிடைக்கும். ஆம் செல்லமே, நான் சொல்ல வந்ததை இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலித்து விட்டேன். நிச்சயமாக இது பெரிய மாற்றங்கள் நிகழும் காரணத்தோடு தான் இதோ நான் உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.